தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் தலைவர் KRP ருத்ரன். நேற்று முதல் இந்த நுங்கம்பாக்கம் ஹைரோடு போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் வந்து ஏராளமான ப்ராப்ளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏகப்பட்ட புகார்கள் தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்திற்கு வந்த காரணத்தினால் தலைவராகிய நான் நேரடியாக வந்து சென்று அது உண்மை நிலை என்ன தெரிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் பேசி உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த டிராக்டரை வைத்து தான் தண்ணி வந்து இங்கிருந்து எடுக்கப்படுகிறது. இந்த தண்ணி எங்கிருந்து வருகிறது என்றால் வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் உள்ள சுதந்திர தின பூங்காவிலிருந்து வரக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தில் வரக்கூடிய தண்ணீர், மழை தண்ணீர் இந்த கால்வாய்க்கு வருகிறது. இந்த கால்வாயிலிருந்து இந்த தண்ணி நேராக சென்று இது வழியாக திரும்பி அகஸ்தீஸ்வரர் கோவில் குளத்திற்கு போய் சேருகிறது. ஆனால் அந்த குளத்திற்கு போகக்கூடிய கால்வாயை இன்று காலை வந்து மூடி உள்ளார்கள். அவர்கள் ஏன் இதை மூடினார்கள் என்று தெரியவில்லை. காரணம் என்னவென்றால் இங்கிருந்து குளத்திலிருந்து தண்ணி திருப்பி வருவதாக காரணங்கள் காட்டி அவர்கள் சொல்லியிருக்கார்கள். ஆனால் அது இல்லை என்று இங்குள்ள மக்கள் எல்லாம் கூறி வருகிறார்கள். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. இந்த கால்வாய் பொறுத்தவரை ஒன்லி அகஸ்தீஸ்வரர் கோவில் குளத்திற்கு செல்லக்கூடிய கால்வாய் மாத்திரம்தான், அங்கிருந்து ரிட்டர்ன் வரக்கூடியது இல்லை என்று இங்கு உள்ள மக்கள், இந்த கடைக்காரர்கள் அனைவரும் நாங்கள் விசாரணை செய்தது அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை ஒரு தீர்வு காண்பதற்காக எந்த ஒரு அதிகாரிகளும் அதை பற்றி கேட்டு மக்களிடத்தில் உள்ள பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் இங்குள்ள மக்களுடைய கருத்தாக உள்ளது. தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் என்ன சொல்கிறது என்றால், இந்த கால்வாய் ஏன் வந்து அடைக்கப்பட்டது என்று கேட்கிறோம். அது இல்லாமல் இங்க பக்கத்தில் இருந்து 110வது டிவிஷனில் இருந்து அந்த ஸ்டர்லிங் ரோடு போவதற்காக அந்த கால்வாய் ஸ்டர்லிங் ரோடு செல்வதற்காக ஆல்ரெடி கால்வாய் இருக்கிறது. இங்கிருந்து ஒரு பைப் கனெக்ஷன் போட்டு அந்த கால்வாயில் கனெக்ட் செய்தால் இந்த தண்ணி நேரடியாக ஸ்டர்லிங் ரோடு வழியாக போய் கூவம் ஆற்றில் வந்து கலந்துவிடும் என்று இங்குள்ள மக்களுக்கு சொல்லுகிறார்கள். இதை அவர்கள் பல முறை சொல்லியும் அதிகாரிகள் யாருமே அதை வந்து பொருட்படுத்தாமல் அந்த நேரத்திற்கு ஒரு டிராக்டரை வைத்து தண்ணி எடுத்து விடுவது இது போன்ற செயல்பாடு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் என்ன கேட்கிறது என்றால், அதிகாரிகள் அரசாங்க பணத்தை எதற்கு இது போன்ற வீணடிக்கிறீர்கள்? அவர்கள் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு, ஏனென்றால் நீ இன்று இருப்பீர்கள், நாளைக்கு வேற இடம் மாறி செல்வீர்கள், உங்களுக்கு இதை பற்றி எந்த விவரமும் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களிடத்தில் என்ன நடக்கிறது, ஏன் இந்த ப்ராப்ளம் என்று சரிவர விசாரணை செய்து அதுக்குரிய பர்மனன்ட் சொல்யூஷனை ஏன் செய்யவில்லை என்றுதான் தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் கேள்வியாக எழுப்புகிறது. இந்த மண்டலத்தின் ஏசி அவர்களை சந்தித்தோம், ஏடி அவர்களை சந்தித்தோம், இந்த ஏரியாவுடைய ஏஐ அவர்களை சந்தித்தோம். இதை பற்றி நான் கேள்வி கேட்கப் போகிறேன். அவர்கள் இதுக்கு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுத்து இன்னும் வருங்காலத்தில் இது போன்ற மழை காலத்தில் ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லாத மாதிரி நிற்பதற்கு அவர்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.